தமிழகத்துல தனித்து போட்டியிட காங்கிரஸ் பயப்படுகிறதா?
காங்கிரஸ் வந்து அந்த தனியாக நின்னா உங்களுக்கு பயமா அப்படின்றது பயன்றதே இல்லை. ஏன்னா
வில்லேஜ் குக்கிங் அப்படிங்கிற யூடியூப் சேனல்ல ராகுல் காந்தியின் முகம் இப்போ வெளிவருவதற்கான அவசியம் என்ன?
எவனாச்சும் ஒருத்தன் பண்ணானா அதை சொல்லி அதுக்காக ஒரு வீடியோ விடுற நம்ம நரேந்திர மோடியை விட
மக்கள் மத்தியில பாஜக அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய சக்தி.
பேலட் பேப்பரில் வந்து எலெக்ஷன் வைங்க, அன்றைக்கி ஜெயிக்கிட்டோம், நான் மிகப்பெரிய சக்தின்னு ஒருத்தர். இப்போது அந்த முந்நூற்றி ஆறு தொகுதியை வந்து நீங்கள் வந்து இவிபி மிஷின் வச்சுட்டு தான் ஜெயிச்சிங்கன்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையத்துக்கு சுப்ரீம் கோர்ட்டு நோட்டீஸ் கொடுத்துருக்கு.
ஐவிபி மிஷினால தான் அவங்க ஜெயிச்சாங்க அப்படின்னா அப்போ நீங்கள் ஜெயிச்சதும் அதே மிஷினில் ஓட்டு போட்டதை வச்சு தானே? maayam studios நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது களம் நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் மாநில செயலாளரான ஜி பி மோகன் காந்தி அவர்கள் நம்மோடு இருக்கிறார். நம்முடைய சந்தேகங்களுக்கும் கேள்விகளுக்கும் தெளிவான விளக்கங்களை எதிர்நோக்கி அவரை இந்த நிகழ்ச்சிக்கு நான் வரவேற்கிறேன். வணக்கம் சார், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம்மா.
நலமா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக காங்கிரஸ் கூட்டணி அப்படியே தொடருமா இல்லை கலைக்கப்பட வாய்ப்பு இருக்கா?
இல்லை, இந்த கேள்விக்கு வந்து தலைமை தான் முடிவு சொல்லணும். நான் ஒரு மாநில செயலாளர் தான், எனக்கு மேலே மாநில தலைவர் இருக்காரு, அகில இந்திய தலைவர் இருக்காங்க. ஆனால் இன்னி இன்னி வரைக்கும் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி நல்ல உறவு நீடிக்குது. என்னுடைய அருமை தலைவர் ராகுல் காந்தி சென்னைக்கு இங்கே ஜஸ்ட் இப்போ வந்து போனார். அப்போ கூட சொன்னார், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி வந்து வலுவாக இருக்குன்னு ராகுல் காந்தியே சொல்லியிருக்காரு. அதனால் நானும் சொல்கிறேன், திரா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி இன்றைக்கும் வலுவாக தான் இருக்கிறது. கூட்டணியாக தான் இந்த தேர்தலை சந்திப்போம், அதில் மாற்று கருத்து இருக்க முடியாது.
சரி, ராகுல் காந்தி அவர்கள் சொன்னார் அப்படின்லாம் சொல்றீங்க. எதுவாக இருப்பினும் ராகுல் காந்தி காங்கிரஸ் கட்சியின் தலைவராக பொறுப்பு ஏற்பதற்கு மறுக்கிறார் ஐயா.
கேட்குற கேள்வி கரெக்டு தான். மீண்டும் இப்போ தற்காலிக தலைவர் தான் அன்னை சோனியா காந்தி, மீண்டும் அவரை தான் தலைவராக தேர்ந்தெடுக்க போகிறாங்க, அவர் தான் தலைவராக வருவார். ரெண்டாவது ஒரு விஷயம் என்னென்னா, உங்களுக்கு காங்கிரஸ் அகில இந்திய காங்கிரஸ் கட்சி இந்த தேசிய தேசிய அளவில் பார்த்தீங்கன்னா ஒரு சாக்ரிஃபைஸ் ஃபேமிலி. அந்த குடும்பத்தை நம்பி தான் இப்போ என்ன மாதிரி ஆட்கள் எல்லாம் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான தொண்டர்கள்லாம் அந்த குடும்பத்தின் மேலே இருக்கக்கூடிய விசுவாசம், இந்திரா காந்தி, ராஜிவ்காந்தி, நேரு, இந்த குடும்பத்தின் மேலே இருக்கிற விசுவாசம் தான் அந்த இயக்கத்திலே இருக்கும். அதனால் அந்த அந்த ஃபேமிலிக்கு மட்டும்தான் அந்த வந்து அந்த சாக்ரிஃபைஸ் ஃபேமிலி தான் ஓட் பேங்கே இருக்குது.
ம்.
வேற யார் வந்தாலும் வந்து இந்த கட்சியெல்லாம் வந்து நடத்த முடியாது. அவங்கள நம்பி தான் கோடிக்கணக்கான தொண்டர்கள் இருக்காங்க. மீண்டும் அவர் வருவார், அதில் மாற்று கருத்து இல்லை. அவருக்கு கொஞ்சம் காலதாமதமாவது. அவரை எல்லாரும் வந்து மேலிடத்தில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்களெல்லாம் வந்து நீங்கள் தலைமை பொறுப்பை ஏற்கணும்னு சொல்லியிருக்காங்க. அவர் ஒரு கால அவகாசம் கேட்டிருக்காரு. அந்த கால அவகாசத்துக்கு அப்புறம் மீண்டும் அவர் தான் தலைவராக வருவார். அதில் மாற்று கருத்து இல்லை. அவங்களால மட்டும்தான், அந்த ஃபேமிலியால் மட்டும்தான் இந்த இந்திய தேசிய காங்கிரஸையும் காங்கிரஸ் கட்சியை நம்பியிருக்கிற தொண்டர்களையும் இந்த நாட்டையும் முழுமையாக காப்பாற்ற முடியும்.
சரி, அப்படி நீங்க ராகுல் காந்தி தான் வந்து திரும்ப தலைவர் பொறுப்புல வகிப்பார் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. இருந்தாலும் கட்சியில வந்து உயிரை கொடுத்து உழைக்கக்கூடிய அளவுக்கு தொண்டர்களும் சரி அமைச்சர்களும் சரி இருக்கத்தான் செய்யறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இதே வாரிசு அரசியல் இதே நிலைமையில தான் தொடரும் அப்படின்னு நீங்க சொல்ல வரீங்களா?
இல்லை இல்லை மீண்டும் மீண்டும் வந்து ஒரு கேள்வி நீங்கள் எத்தனை முறை கேட்டாலும் அதுக்கு ஒரே பதில் தான். ராகுல் காந்தியால் மட்டும்தான், அந்த குடும்பத்தால் மட்டும்தான், அன்னை சோனியா காந்தி ராகுல் காந்தி தான் வந்து அவங்களுடைய. இப்போது நான் ஒரு சின்ன கேள்வி கேட்குறேன். நீங்கள் நிறைய தொண்டர்கள் வேலை செய்கிறாங்க, கஷ்டப்படுறாங்க, உழைச்சாங்கன்னு சொல்கிறீங்க. உழைக்கிற தொண்டர்களுக்கு சரியான வந்து அங்கீகாரம் கொடுக்குறாங்க, அமைச்சர்கள் ஆக்குறாங்க, மத்திய அமைச்சர் ஆக்குறாங்க, எம்பி ஆக்குறாங்க, எம்எல்ஏ ஆக்குறாங்க, கவுன்சிலர் எல்லாமே கொடுக்குறாங்க. நீங்கள் ஏன் தலைமை பொறுப்புக்கு மட்டும் எடுத்துன்னு போகணும்னு சொன்னீங்கன்னா, அந்த தலைமை பொறுப்புக்கு வரக்கூடிய அந்த மக்களை வந்து நேசிக்கக்கூடிய ஒருவரால் மட்டும்தான் அந்த தலைமை பொறுப்பில் இருக்க முடியும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்க தேர்தல் நடந்தது. அந்த தேர்தலில் என்னாச்சு? முந்நூற்றி ஆறு தொகுதி நாங்கள் ஜெயிப்போம்னு சொல்லிட்டு அமித்ஷா சொன்னார். தேர்தலுக்கு முன்னாடி முந்நூற்றி ஆறு தொகுதி ஜெயிச்சாங்க, பெரும்பான்மையில ஆட்சி வந்தது. ஆனால் தமிழக மக்கள் என்ன பண்ணாங்க? ராகுல் காந்தி தான் வந்து பிரதமர் ஆகணும்னு சொல்லிட்டு வாக்கு வங்கியில் வந்து நம்ம தான் நம்ம கூட்டணி தான் ஜெயிச்சது, ஓட்டு போட்டாங்க, அத்தனை எம்பியும் ஜெயிச்சாங்க. இதுதான் உண்மை. இப்போது அந்த முந்நூற்றி ஆறு தொகுதியை வந்து நீங்கள் வந்து இவிபி மிஷின் வச்சுட்டு தான் ஜெயிச்சிங்கன்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையத்துக்கு சுப்ரீம் கோர்ட்டு நோட்டீஸ் கொடுத்துருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய தன்னாட்சி அதிகாரம் கொண்ட தேர்தல் ஆணையம் இருந்தாலும் சரி, அது வந்து உச்ச நீதிமன்றம் இருந்தாலும் சரி, சிபிஐ இருந்தாலும் சரி, எல்லாமே இன்னைக்கு மோடி அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்ற ஒரே ஒரு காரணத்தினால், ஜனநாயகம் என்ற பொருளை சர்வாதிகார ஆட்சி நடக்கின்ற காரணத்தினால் எதையும் கேட்க முடியல.
அப்படி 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 எடுத்துக்க முடியாது சார். அப்படி சொல்ல பண்ணீங்கன்னா இவிபி மிஷினால தான் அவங்க ஜெயிச்சாங்க அப்படின்னா அப்ப நீங்க ஜெயிச்சதும் அதே மிஷின்ல ஓட்டு போட்டதை வச்சு தானே.
இது எப்படி
அது எப்படி அவங்க ஜெயிச்சா மட்டும் வந்து மிஷின்ல தான் ஜெயிச்சாங்க அப்படின்னு பொருளாயிடுமா?
இல்லை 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 நீ நீ இல்லை இல்லை நீங்கள் வந்து இது வந்து தவறான கேள்வி.
நீங்க ஜெயிச்சா அதுக்கு அந்த குற்றம் எடுத்துக்க முடியாதா?
ஏன்னா எங்களுக்கும் மிஷின் தான் யூஸ் ப பண்ணிடுறாங்க, பயன்படுத்துகிறாங்க. அவங்களுக்கும் இது பொதுவாக தேர்தலை பயன்படுத்துகிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஐந்தாண்டு காலம் வந்து பிரதமர் மோடி அவர்கள் கடந்த ஐந்தாண்டு காலம் ஆட்சி பீடத்தில் இருக்கும் பொழுது அவர் என்ன பண்ணுறாருன்னா, அவர் சொன்ன எந்த ஒரு வாக்குறுதி கூட நிறைவேற்றலை. என்ன சொன்னார்? ரெண்டு கோடி பேருக்கு நான் வேலை வாய்ப்பு தரேன்னு சொன்னார். அப்புறம் வேலை கேட்டால் நீங்கள் புகடா கூட சுற்று விற்க சுட்டு விற்கலான்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணாருன்னா, ஒவ்வொருடைய குடும்பத்துக்கும் பதினஞ்சு லட்சம் ரூபாய் நான் வந்து வங்கியில் போடுவேன்னு சொன்னார். ஒவ்வொருத்தருடைய வங்கி கணக்கிலும் போடுவேன்னு சொன்னார். இதெல்லாம் தேர்தல் அறிக்கை. அதை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த அமைச்சர் ஒரு அமைச்சர்கிட்ட கேட்குறாங்க, பத்திரிகையாளர்கிட்ட கேட்குறாங்க, என்னங்க இது மாதிரி நீங்கள்லாம் சொன்னீங்களே, நீங்கள் போடவே இல்லைன்னா, நாங்கள் இதெல்லாம் ஜெயிப்போன்னு தெரியவே தெரியாது, நாங்கள் சும்மா மக்களுக்கு சொன்னால் மக்கள் ஓட்டு போட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பத்திரிகையினுடைய பேட்டியிலேயே சொல்கிறாரு. அதுக்கு டிவியில் எல்லா ஆதாரமும் இருக்குது, அவர் சொன்ன ஆதாரமும் இருக்குது. ஒரு அமைச்சர் சொல்கிறாரு. நரேந்திர மோடி அவர்கள் தேர்தலுடைய வாக்குறுதியாக பேசிய பொதுக்கூட்டத்திலே அவர் ஒவ்வொரு தனிப்பட்ட ஒவ்வொருடைய கணக்கிலும் பதினஞ்சு லட்ச பதினஞ்சு லட்சம் ரூபாய் நான் போடுவேன் என்று இந்த வார்த்தையை சொன்னாரா இல்லையா? கருப்பு பணத்தை மீட்டு எடுத்துன்னு வருவேன் சொன்னாரா இல்லையா?
அதுக்கான நடவடிக்கைகள் இன்றாலும் எடுக்கப்பட்டுட்டு தானே இருக்கு.
எந்த என்ன ஏழு
நீரவ் மோடியிலிருந்து விஜய் மல்லையாலேருந்து எல்லாருடைய சொத்து கணக்குகளும் வந்து முடக்கப்பட்டிருக்கு இல்லையா?
எல்லாரையும் கூட்டு வந்து ஜெயிலில் போட்டாங்க. அதில் எல்லாரையும் ஆமாங்க, விஜய மல்லையாவுக்கு ரேஷன் கார்டு முடக்கிட்டாங்க. பாவம், அவர் மாதம் மாதம் போய் க கெரோஷன் வாங்க போகிறாரு, மாதம் மாதம் ரேஷன் அரிசி தான் சாப்பிடுவார் விஜய மல்லையா. அவருடைய ரேஷன் கார்டை நீங்கள் முடட்டிங்க, அது ஒரு பெரிய விஷயம். விஜய மல்லையாவுக்கு ரேஷன் கார்டு தேவையா? உங்களுக்கும் எனக்கும் தேவை. உங்களுக்கு வெள்ளை கார்டு கொடுப்பாங்க, நீங்கள் பணக்காராக இருப்பீங்க, நான் ஏழை பச்சை கார்டு வச்சுப்பேன், நம்மளுக்கு தான் தேவை. தவிர அங்கே இருக்கிற விஜய மல்லையாக்கு ரேஷன் கார்டு முடக்கிட்டா விஜய மல்லையா கிட்ட எல்லாத்தையும் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தமா? என்ன நியாயம் இது? என்ன சட்டம்? என்ன அரசாங்கம்? என்ன வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க நீங்கள்? எல்லாரையும் வெளியூருக்கு அனுப்பிச்சிட்டீங்க, வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சிட்டீங்க. விஜய மல்லையா பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் நீங்கள் மீடியாவில் பார்த்தீங்கன்னா நாலு பக்கம் பெண்களும் நடுவில் வந்து ஒரு பீர் பாட்டிலும் வச்சுன்னு உக்காந்துருக்காரு. நீங்கள் பார்க்கலையா அதெல்லாம்? சாதாரண ஒரு விவசாயி டிராக்டர் வாங்குறான், அந்த டிராக்டரில் அவனால் கட்ட முடியல, வானம் பார்த்த பூமி, அந்த விவசாயி வீட்டுக்கு போய் அடிக்கிறீங்க, அவன் தூக்கு போட்டு தற்கொலை பண்ணிக்கிறான், அவனுடைய மானம் போயிடுச்சின்னு சொல்கிறான். இது வந்து பத்திரிகையில் வருது. விவசாயி வாங்கின டிராக்டருக்கு பணம் கட்ட முடியும்னு அடிக்கிறீங்க, ஆனால் விஜய மல்லையாவுக்கு ரேஷன் கார்டை வந்து எடுத்துறீங்க. இதை விட ஒரு பிரமாதமான ஆட்சி இந்த மாதிரி அரசாங்கம் உலகத்திலே பார்க்க முடியாதுல்ல. எவ்வளோ பெரிய சட்டம்.
அப்போ வந்து காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் இந்த கருப்பு பணத்தெல்லாம் வந்து நல்ல வகையில் அவங்களே வந்து வெளிநாட்டில் இருக்கவங்களாம் இங்கே கூட்டிகிட்டு வந்து தண்டனை வாங்கி கொடுத்துருவீங்க இல்லையா?
ஆமாம், நாங்கள் காங்கிரஸ் ஆட்சி வந்து வெளிநாட்டில் இருக்கவங்களாம் வந்து சிகப்பு கமலம் விரித்து வாழைப்பழம் வாழைப்பழம் வெத்தலை பாக்கு வச்சு வாங்க வாங்கன்னு கூட மாட்டோம். ஒரு கைதியை எப்படி செய்யணுமோ, ஏமாற்று வேலை செய்து தப்பிச்சு போனவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கணுமோ, சட்டம் என்ன சொல்லுதோ அந்த சட்டப்படி நிச்சயமாக காங்கிரஸ் ஆட்சி வந்தால் அனைவர் மீதும் நடவடிக்கை எடுக்கப்படும். நீங்கள் ஏமாற்றி வெளியூருக்கு போன அத்தனை பேரும் குஜரா குஜராத்தை சேர்ந்தவன். முதல்ல அதை அதை முதல்ல நோட் பண்ணுங்க. வேற எந்த மாநிலம் கிடையாது. எந்த மாநிலத்திலிருந்து பிரதமர் வந்தாரோ, எந்த மாநிலத்தில் பிரதமர் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டாரோ எல்லாமே நிரவி மோடி, நிறை மோடி, எல்லாம் மோடி, எல்லாம் கேடி அங்கேருந்து வந்தவன் தான். குஜராத்தில் தான் சேர்ந்தான். ஒம்பது பேரை பார்த்த பார்த்தா குஜராத்தில் இருக்கான். தமிழ்நாட்டிலேயோ இல்லை வேறு கேரளாலேயோ கர்நாடகாலேயோ இருந்து போனவன் கிடையாது. அப்போ என்ன, எல்லாமே நீங்கள் வந்து பிளான் பண்ணி ப்ரீபெய்டாக பண்ணுவீங்க, அதை நாங்கள் ஏற்றுக்கணும்.
வில்லேஜ் குக்கிங் அப்படிங்கிற யூடியூப் சேனல்ல ராகுல் காந்தியின் முகம் இப்போ வெளிவருவதற்கான அவசியம் என்ன?
இல்லை, இது என்ன எனக்கு ஒன்றும் புரியல, இந்த கேள்வியுடைய அர்த்தமே புரியல.
இல்லை, ஏன் இதை கேட்குறேன் அப்படின்னா, இப்போ மோடி அவர்கள் கூட பார்த்தீங்கன்னா மேன் வெர்சஸ் வைல்டு அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியில் வந்து வெளியில் ரொம்ப ரொம்பவே பிரபலமாக பேசப்பட்டது அந்த நிகழ்ச்சி. அதுபோல் பொதுவாகவே டிஜிட்டல் வேர்ல்டு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பாஜக வந்து ரொம்ப பிரபலமான ஒரு கட்சியாக டிஜிட்டல் ஃபீல்டில் இருக்குது. அப்படி பார்த்தா காங்கிரஸ் கட்சியின் அடுத்த ஒரு டிஜிட்டல் முயற்சியாக இந்த ஒரு நிகழ்ச்சியை பார்த்துட முடியுமா?
ஆமாம், எல்லாம் பணம். பிரதமர் நரேந்திர மோடி காலையில் வந்து உடற்பயிற்சி செய்கிறாரு, அந்த உருண்டை கல்லை படுத்திருக்காரு, அப்புறம் நீரிலையும் அங்கே இருக்கக்கூடிய கூழாங்கல்ல நடக்கிறாரு. அந்த வீடியோ வந்தால் அதை கேட்க மாட்டீங்க, அது வந்து இப்போ டிஜிட்டல் வீடியோன்னு சொல்லுவீங்க. ஆனால் ராகுல் காந்தி ஒரு கிராமத்துக்கு வந்து மக்களோட மக்களாக, ஏழை மக்களோட, கிராமத்தினுடைய மக்களோட அவங்களுடைய புரிதலுக்காக அவர் வந்து, அதாவது அந்த குடும்பத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் அவ்வளோ நெருங்கி வந்து பழகணுன்ற அவசியமே கிடையாது. அதாவது இப்போது ஒரு விஷயம் கேட்டால், உங்களுக்கும் எனக்கும் ஒரு உங்களுக்கு ஒரு தடை இருக்குது. நீங்கள் அந்த தடைக்குள்ளே இருந்தீங்கன்னா நீங்கள் நீங்களாகவே இருப்பீங்க. உங்களுக்கு ஏன் தடை போடுறாங்கன்னா, நீங்கள் வந்து சிறப்பு பாதுகாப்பு, நீங்கள் பெரிய ஆள், உங்களுக்கு இந்த பாதுகாப்பு வேணும்னா தடை போடுறாங்க. ஆனால் அந்த குடும்பத்தில் யாருமே அந்த தடையை பொருள்படுத்தாமல் அந்த தடையை உடைச்சிட்டு மக்களோட மக்களாக இருக்கணும்னு சொல்லிட்டு ரோட்டோரத்தில் இருக்கக்கூடிய டீ கடையில் டீ சாப்பிட்றது, அவங்க கூட உக்காந்துட்டு கல்லுப்பு வெங்காயம் ராஜிவ்காந்தி சொ ராகுல்காந்தி சொன்னால் தானே கேட்க போகிறீங்க அடுத்தது, இதையெல்லாம் சொல்லி ஒரு மொழியை கற்றுன்னு மொழி தெரியாமல் இருக்கக்கூடிய ஆள் கூட பேசி அங்கே வந்து அந்த கோரப்பாயில் உக்காந்து அவங்களோட சாப்பிட்றதுன்றது ஒரு மக்களோட மக்களமாக இணக்கணமாக இருக்கக்கூடிய விஷயமா, அது வந்து ஒரு கேள்விக்கு இதான விஷயம் கிடையாது. எல்லாமே இங்கே இருக்கக்கூடிய பணக்காரனுக்கு அந்த கூழ் கஞ்சி மேலே ஆசை வரும், அங்கே இருக்கிற கூழ் கஞ்சி குடிக்கிற மேலே இங்கே இருக்கிற பிரியாணி சாப்பிட்றதுக்கு ஆசை வரும். இது இயல்பான விஷயம். அதனால் அவர் வந்து இயல்பாக வந்து மக்களோட மக்களாக கட்சிக்காரங்க சொல்கிறாங்க, அங்கே வந்தார், ஆசைப்பட்டார், அதை செஞ்சாரே தவிர இந்த வீடியோவை வச்சு மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கணுன்ற அவசியம் எங்களுக்கு கிடையவே கிடையாது. அது அதுக்காக அது செய்யப்பட்ட விஷயமே கிடையாது.
அது இயல்பா நடந்த ஒரு விஷயம் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா?
இயல்பாக நடந்த விஷயமா. இப்போ நான் காலையில் எழுந்திரிச்சு நான் வந்து உருண்டை கல்லில் படுத்துக்கிறேன், நான் வந்து கூழாங்கல்ல நடக்கிறேன், தண்ணியில் நடக்கிறேன், சுற்றி சுற்றி வரேன், கையை நீட்டிக்கிறேன், எனக்கு ஐம்பத்தி ஆறு இன்ச்சு மார்பு, எவனாச்சும் ஒருத்தன் பண்ணானா அதை சொல்லி அதுக்காக ஒரு வீடியோ விடுற நம்ம நரேந்திர மோடியை விட இயல்பாக இருக்கக்கூடிய ஒரு ஆட்கள்கிட்ட, ஒரு மனுஷன்கிட்ட போய் எப்படி இந்த இதை போய் ஒரு ஓட் பேங்க்காக பண்ணீங்களா, டிஜிட்டலுக்காக பண்ணீங்களான்னா உங்கள் நரேந்திர மோடி பண்ணுற எல்லா டிஜிட்டலும் பொய்யதனமாக சொல்லுது. ஜப்பானில் போட்ட ரோடு எடுத்துகிட்டு வந்து தமிழ்நாட்டில் எடுத்து வந்து எலெக்ஷனில் வந்து போட்டு காட்டிட்டு இது வந்து நரேந்திர மோடியோட சொந்த மாநிலத்தில் போட்டது சொல்லி ஓட்டு வாங்கினது தானம்மா அவங்க. ஏங்க நீங்கள் போய் பார்த்துருக்கீங்களா? நரேந்திர மோடி முதலமைச்சராக இருந்தார், அந்த நாட்டில் என்ன நடக்குதுன்னு பார்த்துருக்கீங்களா? ரோடு எப்படி இருக்குன்னு பார்த்துருக்கீங்களா? எல்லாமே பொய், சுத்த பொய். மக்களை எப்படியெல்லாம் ஏமாற்ற முடியும் அப்படி ஏமாற்றினா. இதை நான் சொல்ல, அவர் நிதின் கட்காரி சொல்கிறாரு, நாங்கள் சும்மா சொன்னோம்பா பதினஞ்சு லட்ச ரூபா கொடுக்குறோன்னு சொல்லிட்டு ரெண்டு கோடி வேலைக்கு சொல்லு சொன்னோம், ஜனங்க ஓட்டு போட்டு நிதின் கட்காரி சொன்னாருமா. அதுக்கு வந்து வீடியோ ஆதாரம் இருக்க, எல்லாமே பொய் தானே. அப்போது
மக்கள் மத்தியில பாஜக அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய சக்தி, அதுக்கு முன்னாடி காங்கிரஸ் ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற மாதிரியான மக்களின் என்ன நிலைப்பாடு இருக்கிறத நீங்க உணர்ந்திருக்கிறீங்களா? ஆம் அப்படிங்கிற பட்சத்துல எப்படி அந்த மக்களுடைய மனநிலையை மாத்த போறீங்க?
இல்லை நீங்களே எப்படி சொல்லுவீங்க நான் உணர்ந்துருக்குன்னு சொல்லிட்டு? நீங்களே ஆம் சொல்லிட்டா நான் எப்படி அதை ஒத்துக்க முடியும்?
இல்ல ஆம் எப்படிங்கிற பட்சத்துல அதை மாத்த முயற்சி பண்ண
நான் அதை உணர்வே இல்லை. முதல்ல மக்கள் அதை உணர்வே இல்லை.
ம்
அது எப்படி மிகப்பெரிய சக்தி? என்ன சக்தி சொல்லுங்கள்? இவிபி மிஷின் வச்சுட்டு எடுத்துட்டு நீங்கள் இமீடியட்டாக நரேந்திர மோடிகிட்ட சொல்லி நீங்கள் பேலட் பேப்பரில் வந்து எலெக்ஷன் வைங்க, அன்றைக்கி ஜெயிக்கிட்டோம், நான் மிகப்பெரிய சக்தின்னு ஒத்துக்கிறேன்.
உலகமே இப்போ வந்து டிஜிட்டல் மயமாக தான் இயங்கிட்டு இருக்கு இல்லையா?
அம்மா உலகம் இருக்குமா, அமெரிக்காவில் கூட அதை பயன்படுத்தலாமா, உலக வல்லரசு நாடு, அதுக்கப்புறம் நமக்கு எதுக்குமா அது?
நம் நம்மது வந்து மிகப்பெரிய நாடு இல்லையா இந்தியா அப்படிங்கிறது.
நம்ம ஜனநாயக நாடுமா.
அமெரிக்கா அளவுக்கு நம்ம வந்து பெ பெரிய மக்கள் தொகை பெருக்கத்தில் வந்து மிக மிதமிஞ்சி இருக்கக்கூடிய நாடு இந்தியா இல்லையா?
உண்மை
அப்படி இருக்கும் பொழுது டிஜிட்டல் முறை வந்து இந்த வாக்குப்பதிவு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எளிமையாகவும் விரைவாகவும் முடிக்கிறதுக்கான ஒரு சாத்தியக்கூறுகள் இருக்கு இல்லையா? அதனாலதான் இந்த முறையை கொண்டு வந்திருக்காங்க இல்லையா?
அதுதான்மா விரைவாக முடிக்கணுன்ற சாத்தியக்கூறு இருக்கும், நல்லது நடக்கணும் தாம்மா மன்மோகன் சிங் எடுத்துகிட்டு வந்தார்.
அதை தான் சொல்றேன்.
அதில் இவ்வளோ பெரிய மொல்ல மாதிரி தானம் பண்ணுன்னு அவருக்கு தெரியலம்மா, பாவம். இப்போ தான் தெரிஞ்சு போச்சு, வேணான்னு சொல்கிறோம்.
திமுக உங்களுக்கு வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் ஒதுக்கப்பட்ட தொகுதிகளின் எண்ணிக்கை எவ்வளவா இருக்கு? ஒதுக்கிட்டாங்களா இல்லை எந்த அளவில் ஒதுக்கப்பட்டிருக்கு உங்களுக்கு?
இல்லைம்மா, அதாவது வந்து ஒரு கூட்டணி என்ற ஒரு விஷயம் இன்னும் எலெக்ஷன் டேட் அறிவிக்கலை, எலெக்ஷனுக்கு கிட்ட போகிறாங்க. இதை நேற்று கூட இருந்து சிறைச்சாலையிலேருந்து ஒரு அம்மா புறப்பட்டு சென்னைக்கு வந்திருக்காங்க. இன்னும் ஆளுங்கட்சியுடைய நிலைமை என்னன்னு தெரியல. எங்கள் கூட்டணியில் வந்து வலுவாக இருக்கும், நாங்களும் திராவிட முன்னேற்ற கழகமும் வலுவாக இருக்குன்றதுல மாற்று கருத்து இல்லை. மீண்டும் மீண்டும் எங்களுடைய தலைவர்கள் அதான் சொல்கிறாரு, தலைவர் மாநில தலைவர் அழகிரி அவர்களும் அதை தான் சொல்கிறாரு, ராகுல் காந்தி அதை தான் சொல்கிறாரு. அது நெருக்கடியில் தான், நெருக்கமாக இருக்கும்போது தான் வந்து எவ்வளோ சீட்டு கேட்க போகிறோம், அவங்க எவ்வளோ சீட்டு கொடுக்க போகிறாங்க, எந்தெந்த தொகுதி வந்து எங்களுக்கு தரப்போகிறாங்கன்றது விஷயங்கள் எல்லாம் சொல்லுவாங்க. அது மேலிடம் முடிவு பண்ணோம். நான் இப்போவே வந்து என்னால் சொல்ல முடியாது. இப்போவே நீங்கள் மாநில தலைவர் அழகிரி தலைவர்கிட்ட கேட்டால் கூட அதான் சொல்லுவார். அது வந்து மேலே முடிவு பண்ண ஒரு விஷயம், அவங்க முடிவு பண்ணி சொல்லுவாங்க.
கடந்த தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் நாற்பத்தி ஒரு இடங்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டது தொகுதிகள். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் வெறுமனே எட்டு தொகுதிகள் தான் ஜெயித்து கொடுத்தீங்க. அப்படிங்கிற நிலவரத்தில் இன்றைக்கு உங்களுக்கு அவங்க வந்து இருபது தொகுதிகள் இல்லை பதினைந்து தொகுதிகள் ஒதுக்கினாலும் கூட அவங்களோட கூட்டணி வைக்க விருப்பப்படுவீங்களா?
இல்லை, நீங்களே இங்கேருந்து கூட்டணி கட்சிக்கு பதினைந்து தொகுதியில் தான் காங்கிரஸ் கொடுக்கணும்னு சொல்கிற மாதிரி இருக்குது நீங்கள் சொல்கிறத பார்த்தா. நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க போல முதல்ல. அப்படி கிடையாது. கடந்த தேர்தலில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்காக ஓட்டு போடல, செல்வி ஜெயலலிதாக்காக ஓட்டு போட்டாங்க, அதுதான் உண்மை. ஆனால் ஜெயலலிதா அவர்கள் கூட நிறைய தொகுதியில் ஐநூறு ஓட்டு வித்தியாசத்தில், ரெண்டாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில், ஆயிரம் ஓட்டு வித்தியாசத்துலாம் ஜெயிச்சிருக்காங்க தவிர யாரும் ஒன்றரை லட்சம் ஓட்டு ரெண்டு லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிக்கவே இல்லை. ஜெயலலிதா இருக்கும்போதே அதுதான் நிலைமை. பர்சன்டேஜ் இப்போ வந்து அவங்க வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் ஒன்றரை பர்சன்டேஜ் சதவீதம் மட்டும்தான் அதிமுகவுக்கு வந்து சாதகமாக ஓட்டு விழுந்தது. அதுதான் ஆட்சி அமைக்கிறதுக்கான நிலைக்கு வந்தது. இதுதான் விஷயம். பெரிய பர்சன்டேஜ் ஓட்டு ஐந்து சதவீதம் ஏழு சதவீதம் ஓட்டுக்கு வந்து அவங்க வாங்கவே இல்லை டோட்டலாக பார்க்கும்போது. அது அந்த அன்றைக்கி சூழ்நிலை. அன்றைக்கி சூழ்நிலை எங்களுக்கு நாற்பத்தோரு தொகுதி கொடுத்தாங்க. நாங்கள் வந்து எட்டு தொகுதிகள் ஜெயித்தோம். அது வந்து அன்றைய நிலைமை, அன்றைக்கி இருந்த வந்து களத்தினுடைய நிலைமை, தேர்தல் களம், அதை நான் மக்களுடைய நிலைமை, மக்களுடைய மைண்ட் செட்டு, இதெல்லாம் வச்சு தான் அன்றைக்கி இருந்தது. அதே நேரத்தில் வந்து இது இது வந்து இது இந்திய தேசிய காங்கிரஸ்.
நாங்கள் வந்து கிட்டத்தட்ட அறுபது ஆண்டு காலமாக மத்தியில் வந்து ஆட்சியில் இருந்த ஒரு கட்சி. இந்த கட்சிக்குன்னு சொல்லிட்டு ஒரு பாரம்பரியம் உண்டு, இந்த கட்சிக்குன்னு வந்து தியாக வரலாறு உண்டு, இந்த கட்சி தலைவர்களுக்கு ஒன்று வந்து ஓட் பேங்க் உண்டு. அதனால் எங்களுக்கு என்ன மரியாதையாக இருக்குமோ, எங்களுக்கு என்ன கொடுத்தா வந்து நல்லா இருக்குமோ அதை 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 தான் வந்து கூட்டணி கட்சி வந்து எங்களுக்கு கொடுக்குமே தவிர, எங்களை வந்து நீங்களே இன்றைக்கி முடிவு பண்ண மாதிரி பதினஞ்சு கொடுத்தா போதுமா பத்து கொடுத்தா போதுமான்ற முடிவுக்கெல்லாம் அவங்க வரமாட்டாங்க. அது நடக்காது. அது மாதிரி வந்து எங்களுடைய தலைவர் அழகிரி அவர்களோ இல்லை அகில இந்திய தலைவர் வந்து ராகுல் காந்தி, அன்னை சோனியா காந்தி அவர்களோ அப்படி பேச மாட்டாங்க. அவங்க பேசி நல்ல முடிவு எடுப்பாங்க, ஒரு கணிசமான தொகுதி வாங்கி கொடுப்பாங்க. அந்த தொகுதியில் நாங்கள் வெற்றி பெறுவது உறுதி, அதில் மாற்று கருத்தும் கிடையாது.
மத்தியில ஆளும் கட்சியான பாஜக தான் உங்களுக்கு வந்து ஒரு வலுவான போட்டியாளராகவோ எதிர்கட்சியாகவோ திகழ்ந்திட முடியும். அப்படி இருக்கும்போது மற்ற எந்த கட்சிகளும் இல்லை அப்படின்னும் பொழுது தமிழகத்துல தனித்து போட்டியிட காங்கிரஸ் பயப்படுகிறதா?
ஆ அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. அது காங்கிரஸுக்கு வந்து ஒரு விஷயம், தமிழ்நாட்டில் வந்து ஐம்பது ஆண்டு காலம் ஆட்சியே இல்லை. ஐம்பது ஆண்டு காலம் ஆட்சி இல்லைன்னா கூட இன்றைக்கி கூட ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டம் சொன்னால் கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் கூடுறோம், போராட்டம் பண்ணுறோம், நாங்கள் ஜெயிலு சிறைச்சாலைக்கு போகிறோம், எல்லாமே நடக்குது. ஐந்தாண்டு காலம் திராவிட கட்சி ஆட்சிக்கு இல்லைன்னா என்ன நிலைமன்றது நான் சொல்லக்கூடாது. நீங்கள் பத்திரிக்கை பார்த்து படிச்சு தெரிஞ்சுன்னா கடந்த வரலாறுலாம் இருக்குது, அதை நான் இப்போ சொல்கிறது நல்லா இருக்காது. அதனால் ஐம்பது ஆண்டு காலம் ஆட்சி இல்லை என்றாலும் கூட காங்கிரஸ் கட்சி வலிமையாக தொண்டர்களை வைத்திருக்கும் பொழுது, அந்த மாதிரி ஒரு இயக்கம் வந்து வலுவாக இருக்கும்போது எங்களுக்கு என்ன இருக்குது? எங்களுக்கு வந்து தோல்வி, நான் இப்போ வந்து நம்ம நாங்கள் வந்து தோல்வியை கண்டு பயப்படுறதில்லை. நாங்கள் என்ன நினைக்கிறோன்னா, எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, மக்களுக்கு சேவை செய்யணும்னு நினைக்கிறோம். மக்கள் எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து அங்கே சேவை செய்வோம், அதில் மாற்று கருத்து இல்லை. அது மக்கள் தான் முடிவு பண்ணணும், எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தா சேவை செய்வாங்களா இல்லையான்னு அவங்க முடிவு பண்ணணும். அதுதான் தேர்தல் களமே தவிர, எங்கள் நீங்கள் நான் நீங்கள் கேட்குற மாதிரி வந்து காங்கிரஸ் வந்து அந்த தனியாக நின்னா உங்களுக்கு பயமா அப்படின்றது பயன்றதே இல்லை. எனக்கு தோல்வின்றது எங்களுக்கு எங்களுக்கு வந்து தோல்வியும் வெற்றும் எப்பவுமே காங்கிரஸ் ஒன்று தான்.
தமிழர்களின் நலன் காக்கவும் காங்கிரஸ் அரசு நிச்சயமா தனித்து போட்டியிட வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றீங்க இல்லையா?
இல்லை இல்லை நீங்கள் தப்பாக சொல்கிறீங்க. நீங்கள் அதாவது வந்து தமிழர் நலவும் காக்க வாய்ப்பு இருக்குன்னு இல்லை, தனித்து நிற்கணுன்ற ஒரு சூழ்நிலை வருமே ஆனால் கண்டிப்பாக காங்கிரஸ் கட்சி நிற்கும். நாங்கள் நிற்க மாட்டோம்னு சொல்லிட்டு போய் ஓட்டு, ஐயோ எங்களுக்கு கூட்டணியே கிடையாதுப்பா, நாங்கள் எப்படி மக்களை சந்திக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுற கட்சி காங்கிரஸ் இல்லை. எந்த சூழ்நிலை வந்தாலும் அதை எதிர்கொள்ள காங்கிரஸ் கட்சியும் காங்கிரஸ் கட்சி தொண்டர்களும் தலைவர்களும் தயாராக இருக்கிறாங்க.
முப்பது ஆண்டு காலம் ஆகியும் கூட பேரறிவாளன் சாந்தன் உள்ளிட்ட ஏழு தமிழர் விடுதலை குறித்து காங்கிரஸ் கட்சி தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு வருது. இதற்கான காரணம் என்ன?
நல்ல கேள்வி. இந்த கேள்வி கேட்காம இந்த டிபேட் முடிஞ்சிருந்தால் நான் ரொம்ப வருத்தப்பட்டிருப்பேன். நான் எதிர்பார்த்த கேள்வி கேட்டது முதல்ல உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். அதாவது நல்லா கேட்டுங்க, ஏழு பேர் என்ன குற்றவாளி?
ராஜிவ்காந்தி கொலை வழக்குல சிறை சென்ற குற்றவாளிகள்.
நான் ஒரு கேள்வி உங்ககிட்ட கேட்குறேன். வேறு ஏதாவது ஒரு இயக்கத்தில் ஒரு தலைவரை தமிழ்நாட்டில் சொல்கிறாங்கல்ல, அவங்கள வந்து வெளியே அனுப்பணும் வெளியே அனுப்பணும்னு சொல்கிறாங்கல்ல, அவங்க குடும்பத்தில் ஒருத்தர் இந்த மாதிரி கொடுமையாக குண்டு வச்சு சாவடிச்சிருந்து அவங்கள சிறைச்சாலையில் போட்டிருந்தா நீங்கள் ஏழாவது நாள்லேயே அவங்க வந்து சிறைச்சாலை செத்துருப்பாங்க. அதுக்கு நான் சொல்கிற பல உதாரணம் இருக்குது. ஒன்றும் இல்லை, இங்கே வந்து ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு பையன் கொன்னுட்டான்னு சொல்லிட்டு அந்த மாடு மேய்க்கிற பையனை கூப்பிட்டு வந்தாங்க, சிறையில் போட்டாங்க. அது சிறைச்சாலை, நானும் சிறைச்சாலைக்கு போயிருக்கேன். நான் ஒன்றும் வந்து சிறைச்சாலை தெரியாதவன் இல்லை. கிட்டத்தட்ட இருபத்தி நாலு அடி பன்னெண்டு அடிக்கு மேலே கை ஒயர் போவோம். அந்த ஒயரை பிடிச்சி இழுத்து அந்த பையன் இறந்துட்டான்னு சொல்லிட்டு கேஸை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இது மாதிரி எத்தனை கேஸு சொல்ல நான் சிறைச்சாலை செத்த கேஸு எவ்வளோ லிஸ்ட் இருக்குது. நான் என்ன கேட்குறேன், தமிழை தெலுங்கு கன்னடம் மலையாளம் இதெல்லாம் பார்க்கக்கூடாது. குற்றவாளி என்றால் குற்றவாளி தான்.
எங்களுடைய எதிர்மறையான கேள்விகளுக்கும் பொறுமையாகவும் நிதானமாகவும் தெளிவாகவும் பதிலளித்த உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி.
ரொம்ப நன்றிம்மா, வணக்கம்.
நேயர்களே, எண்ணம் போல் வாழ்வு, நாளும் நல்லனவாய் எண்ணி பழகு. மீண்டும் ஒரு சிறப்பு விருந்தினரோடு இதே களம் நிகழ்ச்சியில இன்னொரு நாள் சந்திக்கலாம். வணக்கம்.